முத்து வந்து இவ்வளோ நாளாக வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்லாத ரகசியத்தை மீனா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை மீனா வீட்டில் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இங்கே மீனாவும் முத்துவும் சேர்ந்து கிருஷை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும், நான் பட்ட கஷ்டத்தை அவன் படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட கிளம்பி போகிறாங்க ஸ்கூலுக்கு. அதுக்கு முன்னாடியே ஸ்கூலுக்கு அடிப்பட்ட பையனோட அப்பா டாக்டரை கூட்டிக்கிட்டு வராங்க. டாக்டர் என்ன முடிவு சொல்கிறாரோ அதை வச்சு தான் அந்த பையனுக்கு தண்டனை கொடுக்கறதா வேண்டாமான்னு யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் வந்து சொன்னதில் அவங்க அப்பாவும் இனிமே இந்த பையனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது, தெரியாமல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷையும் விட்டுடுறாங்க. முத்துவை ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் கூட கிருஷ் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. முத்துவும் மீனாவும் சேர்ந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு கிளம்ப அப்போ தான் மகேஸ்வர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, அவங்க அம்மா என்ன நம்பி தான் விட்டுட்டு போயிருக்காங்க, நீங்கள் வேணா சொல்லுங்க, நான் என் வீட்டில் இருந்து கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போய்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு எதுக்கு வீணா சிரமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கிருஷை பார்த்துக்கிறதுல எங்களுக்கு என்னங்க சிரமம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, அவங்க அம்மா என்ன தான் கார்டியனாக போட்டிருக்காங்க, அதனால் நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அவங்களும் சொல்ல, அவன்கிட்டயே கேட்டுருவோம், எதுக்கு தேவையில்லாமல், அவன் வந்து எங்கள் கூட வரேன்னு சொன்னால் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், இல்லை உங்கள் கூட வரேன்னு சொன்னால் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே கிருஷிக்கிட்ட கேட்க கிருஷி வந்துட்டு, இல்லை நான் வந்து முத்து அங்கிள் கூடயும் மீனா ஆண்டிக்கிட்டையும் தான் போவேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எதுவும் பேசலை, இவங்களும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா தான் விஜயா கிட்ட வந்துட்டு விஜயா வந்துட்டு பயங்கர கோபத்தோட கத்துறாங்க. ஆமாம், இதுங்க பண்ணுறாத வேலையெல்லாம் எனக்கு பார்க்கவே பிடிக்கல, உங்களுக்கே எங்கள் வீட்டில் இடம் இல்லை, இன்னமும் இந்த தரித்திரியம் பிடிச்சவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா, விளங்குன மாதிரி தான், இவனை எதுக்கு கூட்டிகிட்டு வருவீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, இது வீடா இல்லை வேற என்னது, அதுவும் இல்லாமல் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உன் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு மீனாவை பார்த்து கேட்குறாங்க. விஜயா, கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறியா, நீ பெத்த பிள்ளையவே நீ ஜெயிலுக்கு அனுப்புனவளாச்சே, நீ எங்க அடுத்த பிள்ளைய பார்த்து இது மாதிரி பரிதாபப்பட போற, உன் பிள்ளையவேவும் கூட்டிட்டு போங்கன்னு சொன்னவதானே நீ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. ஏங்க, அவன் பொறுக்கியா ரவுடியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான், அதே மாதிரி தான் இப்போ இவனும் இருக்கான், அப்படின்னா கண்டிப்பா இவனையும் அங்கதான் அனுப்பணும். இங்க பாருங்கப்பா, இவ்வளோ நேரம் நான் அமைதியா இருந்தேன், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், அதனால அம்மா கிட்ட சொல்லி வைங்க, யாரு என்னன்னு பார்க்க மாட்டேன்னு சொல்ல, என்னடா பண்ணுவனுக்கே, சின்ன வயசுல எப்படி இருந்தையோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் முரடனாவே இருக்கிற, அதனால தான் இந்த பையனும் உன்னை பார்த்து கெட்டு போகிறான் அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்லாமல் அடுத்தவன் பெற்ற பிள்ளையில உங்களுக்கு என்னடா அக்கறை, எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் இப்படி அக்கறைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி விஜயா சொன்ன உடனே இங்கே மனோஜ் இருந்துக்கிட்டு, அம்மா சொல்கிறதுல என்னப்பா தப்பு இருக்குது, அம்மா சரியாக தான் சொல்கிறாங்க, அவன் எதுக்காக கண்டவங்களுக்காக இப்படி காலில் விழுகணும் கையில் விழுகணும் கெஞ்சணும், எதுக்கு இதெல்லாம் பண்ணுறான், அம்மா சொல்கிறது தான்ப்பா சரி அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. உடனேவும் இங்கே முத்து இருந்துக்கிட்டு, வாயை மூடிட்டுடா, என்னால் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா நீ தாங்க மாட்ட, வாயை மூடிட்டு இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்போ என்ன பெருசாக சொல்லிட்டாங்க அம்மா? அந்த பையன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவனால தான் இங்கே எல்லாம் கெட்டதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன நீ பாட்டுக்கு குதிச்சுக்கிட்டு இருக்கிற? அம்மா சொன்ன மாதிரி அவனை கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட விடு. எவ்வளோ பெத்து போட்டு போயிட்டா, அவளுக்காக நீங்கள் வந்து வக்காலத்து வாங்குறீங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன அப்படின்லாம் பேசுகிறாங்க. உடனே இதையெல்லாம் கேட்ட உடனே மீனா இருந்துக்கிட்டு மனோஜ்கிட்ட, இங்கே பாரு, நீ என்ன பண்ணுன, என் புருஷன் என்ன பண்ணார்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க. உடனே இப்போ என்ன பண்ணாங்க? இங்கே பாருங்க மீனா, தேவையில்லாமல் என்னோட ஹஸ்பண்ட்கிட்ட என்ன பேசுகிறேன், என்ன திட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு எங்கள் ரோகிணி கேட்குறாங்க. என்னது, உங்கள் புருஷனை நான் திட்டுனனா? திட்டுனதுக்கே உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதே, உங்கள் புருஷனால என் புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரே, அதுக்கு என்ன சொல்றது அப்படின்னு சொல்ல, என்னடி உளறிக்கிட்டு இருக்கிற, இவனால அவன் எங்க ஜெயிலுக்கு போனான்? அவன் பண்ணுன திமிரு, அவன் பொறுக்கியா ஆயிடுவான், பொறுக்கியா வந்துட்டு இருந்தான், அதனால தான் என்னால் பார்த்துக்க முடியாதுன்னு ஜெயிலுக்கு அனுப்புனேன். இதெல்லாம் அவங்க பாட்டிய சொல்லணும், அவங்க வளர்த்த வளர்ப்பு தான் சரியில்லை அப்படின்னு சொல்ல, உடனே மீனா, இங்கே பாருங்க அத்தை, தேவையில்லாமல் பாட்டியை சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க, பாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, நான் பாட்டிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், உங்களுக்கு தான் அத்தை இன்னும் யார் தப்பு பண்ணாங்க யார் தப்பு பண்ணலை அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியல, நீங்கள் வளர்த்த வளர்ப்பு தான் சரியில்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே விஜயா இருந்துக்கிட்டு, யார் வீட்டில் இருந்துக்கிட்டு யாரை எதிர்த்து பேசிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. இங்கே பாரு விஜயா, இதோட நீ எத்தனை வாட்டி தான் அதை சொல்லுவ, உன் மேலேயே உங்கள் அப்பாவுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால தான் என் பேரையும் ஜாயிண்ட் பண்ண எழுதியிருக்காருன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்காக மீனாவை திட்டிக்கிட்டு இருக்கிற? இதுக்கு மேலேயாவது மாமியாரா இரு, பொறுப்பாக நடந்துக்கோ, மருமகள்களாம் மரியாதை கொடுக்குற மாதிரி நடந்துக்கன்னு எத்தனை வாட்டி தான் உனக்கு சொல்றது? மருமக கிட்ட அசிங்கப்பட்டு நிற்காதேன்னு சொல்லிட்டேன், நீ கேட்குற மாதிரி தெரியல, பட்டாலும் திருந்தவும் மாட்டேங்கிற, என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு பாட்டியும் வராங்க. அண்ணாமலையை தவிர்த்து இப்போ மீனாவுக்கு தான் அடுத்ததா விஷயம் தெரியும். உடனே எங்க வீட்டுக்கு வந்த பாட்டி வந்துட்டு பாட்டியை பார்த்த செகண்டே மொத்த குடும்பமும் பேரதிர்ச்சியில நிக்கிறாங்க. இந்த கிழவி எதுக்கு இப்போ இங்க வந்துச்சுன்னு விஜயாவுக்கு வேற ஒரு இது. உடனே எங்க மீனா வந்துட்டு இந்த மாதிரி மீனாவை பார்த்து, என்னம்மா ஏன் வர சொன்னேன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது பாட்டி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்டயா? அதை நீ ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமேன்னு சொல்ல, இல்லை பாட்டி, இது நீங்கள் முன்ன நின்று கேட்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க நீங்கள் வேணும்னா உங்கள் அண்ணன் அப்படிங்கிறதுனால பெருந்தன்மையாக சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. எனக்கு நீங்கள் தான் முக்கியம். உங்களை அசிங்கப்படுத்துகிறவங்கள பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. இவ்வளோ நாள் எனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது அப்படிங்கிறதால நானும் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் இனிமேல் என்னால் அப்படி இருக்க முடியாதுங்க. நீங்களே சொன்னாலும் இனிமேல் நான் கேட்க மாட்டேன். பாட்டியை கூட அதனால தான் உங்ககிட்ட சொல்லாமையே வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் தான் எங்கள் மீனா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, மரியாதையோட உண்மையை சொல்லு அப்படின்னு படக்குன்னு ஒரு நிமிஷத்தில் இங்கே மனோஜ் கிட்ட வந்துட்டு கத்தியை காட்டி மிரட்டுறாங்க. மரியாதையோட சொல்லு, நீ என்ன பண்ணுன சின்ன வயசுல? என் புருஷன் எதுக்காக ஜெயிலுக்கு போனாரு? அண்ணனாச்சே, அது மட்டும் இல்லை, பெத்த அம்மாவே நம்மளை வந்து கொலகாரன்னு நம்புறாங்க. அதாவது கல்லை தூக்கி எறிஞ்சது நான் தான் அப்படின்னு நம்பி என்ன ஜெயிலுக்கு அனுப்புனாங்க. அம்மா முன்னாடி எப்படி உன்னைய தப்பு சொன்னாலும் நம்ப மாட்டாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்கெல்லாம் இந்த மாதிரி என் புருஷனை எல்லாருமா சேர்ந்து அனுப்பிட்டாங்க. ஒழுங்கா நீ இப்போ சொல்ல போகிற உண்மையில தான் எல்லாமே இருக்குன்னு சொல்லி மனோஜை பிடிச்சி மிரட்டின உடனே இங்கே மனோஜ் வந்துட்டு ஏ எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி பதறாங்க, என்ன மீனா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க, யாரும் எதுவும் பேசாதீங்க, ஏதாவது பேசுனீங்க அப்புறம் இவரை என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நான் என் புருஷனுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயா இருந்துக்கிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணட்டா, போலீஸை வர சொல்லட்டா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு, மீனா என்னம்மா பண்ணுற, நீ பண்ணுனா அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு தெரியும், ஆனால் நீ என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணு, எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது, அவன் என்ன தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே வந்து விஜயா வந்துட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணும், ஸ்ருதி ரவி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி உங்கள் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, மனோஜ் ஏதாவது பண்ணிடுவா அப்படின்னு சொல்ல, பண்ணுங்க, நீங்கள் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணால் ஜெயிலுக்கு போகிறது உங்கள் புள்ள தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் மனோஜ் இருந்துக்கிட்டு என்னை எதுவும் பண்ணிடாத, நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லிடுறேன்னு சொன்ன உடனே பாட்டியே என்னன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அண்ணாமலைக்கும் முத்துக்கும் தெரிஞ்சிடுது. உடனே இங்கே வந்து மனோஜே சொல்கிறாரு, அது வந்து நான் தான் அந்த சார் மேலே கல்லை தூக்கி போட்டேன், ஹெட்மாஸ்டர் மேலே நான் தான் கல்லை தூக்கி போட்டேன், அது வந்து முத்து தான் உனக்கு முன்னாடி ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்கிட்ட நீ செகண்ட் ரேங்க் எடுத்து தோற்று போய் வந்திருக்கிற, நீ எல்லாம் என்னை பற்றி பேசலாமாடா அப்படின்னு சொல்லி கேட்டான். நானும் ரொம்ப பயத்தில் அப்படியே இப்போ எனக்கு பயமாக இருக்கு, நீ எதுவும் பண்ணிடாத, நான் உண்மையெல்லாம் சொல்லிடுறேன், அதனால அவன் நல்லா இருக்கக்கூடாது, அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதான் மேலேருந்து கல் எடுத்து அவனை தான் அடிக்க போனேன், ஆனால் அது வந்து சார் மேலே பட்டுடுச்சு. உடனே இந்த முத்து வந்து என்னை பார்த்துக்கிட்டே இருந்தான். நான் என்ன பண்ணுறேன், எப்படி எதனால் ஓடுனேன் அப்படின்னு பார்த்துட்டு முத்து போய் கீழே எட்டி பார்த்துக்கிட்டு நின்னான். அப்போ சார் மேலே பட்டுறதை பார்த்துட்டு நிற்கும் போது இவன் தான் இதுக்கெல்லாம் காரணம், முத்து தான் அப்போ கல்லெடுத்து அடிச்சிருக்கான், 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததுனால சார் வந்து முட்டி போட வச்சதுனால இப்படி பழிக்கு பழி வாங்கிட்டான், முரடனா இப்படி வந்துக்கிட்டு இருக்கிறானே, இவனை வந்து போலீஸ் சீர்திருத்த பள்ளியில தான் போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தப்பு செஞ்சதெல்லாம் நான் தான் வீட்டில் சொல்லலை அப்படின்ட்டு இங்கே மனோஜ் வந்து உண்மையெல்லாம் சொல்லி முடிக்கிறாரு. உண்மையை சொல்லி முடித்த உடனே பாட்டி வந்து முத்துவை பிடிச்சிட்டு கண் கலங்குறாங்க. ஏப்பா நான் வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லிட்டா, ஆனால் இவ வளர்த்த வளர்ப்பு தான் இப்போ இப்படி நிற்குதே, ஏண்டா தம்பின்னு கூட பார்க்காம அவன் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கான், நீ உங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் ஆடுன, உங்க அம்மா வளர்த்த வளர்ப்பு எந்த லட்சணத்துல இருக்குன்னு அவளை தான் முதல்ல காரி துப்பணும். அண்ணாமலை பாத்தியா, என் பேரன் தப்பு செஞ்சிருக்க மாட்டான். அம்மா எனக்கு இது முன்னாடியே தெரியுமா? என்ன அண்ணாமலை சொல்ற? ஆமாம்மா எனக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் நான் தான் யாருக்கிட்டையும் சொல்லலை, விஜயாவுக்காக தான். அதுவும் இல்லாமல் அவள் வந்து மூத்த பையன் மனோஜ் மேலே ரொம்ப பாசம் கொட்டி வளர்த்துட்டா, அதனால் அவனை பற்றி ஏதாவது சொன்னால் விஜயாவுக்கு ஏதாவது ஆயிடுமோங்கிற பயத்தில் தான் நான் இவகிட்ட சொல்லலை. ஃபஸ்ட்டு அவன் தண்ணி போட்டுட்டு வந்தான், அன்னைக்கே மொத்த உண்மையமும் என்கிட்ட உளறிட்டான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு பயங்கர கோவத்தோட விஜயா உட்காந்துருக்குறாங்க. அப்படின்னா முத்து என் பையன் என் மேலே பாசமாக தான் இருந்திருக்கிறான், நான் தான் அவனோடதை நான் புரிஞ்சுக்கவே இல்லை, இன்ன வரைக்கும் அவன் நம்ம இப்படி நினச்சிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு அழறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாசமாக வளர்த்த ஏன் புள்ள தப்பானவனா அப்படின்னு நினச்சி இன்னும் உடஞ்சி போயிடுறாங்க. முத்துவை நினைக்கிறத விட மனோஜை அதிகமாகவே நினைக்கிறாங்க. மனோஜ் வந்து இப்படி இருப்பான் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அப்படின்னா இவனோட லைஃப் தான் டோட்டலாக வேஸ்ட்டாக இருந்திருக்கும். அன்னைக்கு சீர்திருத்த பள்ளிக்கு போயிருந்தா முத்து உண்மையை சொல்லாதனால தான் இவன் தப்பிச்சான், அவனோட வாழ்க்கை போயிடுச்சு, இல்லைன்னா இவனோட வாழ்க்கையில் போயிருக்கோம், நம்ம வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, ஏன் புள்ள கெட்டவனா அப்படின்னு அதையே திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் வேகமாக போயிட்டு அவங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் பண்ணது தப்புதாம்மா, நீ என் கூடயே இருக்கணும், முத்துக்கிட்ட இருக்கக்கூடாது, முத்துக்கிட்ட பேசக்கூடாது, நீ என் மேலே மட்டும்தான் பாசமாக இருக்கணும், முத்து மேலே பாசமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தாம்மா அப்படியெல்லாம் பண்ணினேன், நீ இதுக்கு முன்னாடி முத்து மேலே தானே பாசமாக இருந்த, அதாம்மா நான் அப்படியெல்லாம் பண்ணினேன், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு அழுகுறாங்க. அழுதுட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் தான் இங்கே போலீஸ் வராங்க. போலீஸ் வந்த உடனே இந்த மாதிரி ரோகிணி கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணதால் முத்துவை பிடிச்சிட்டு போகட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ரோகிணி கால் பண்ணிடுறாங்க. உடனேவும் சின்ன வயசுல இவனுக்காக இவன் தானே தண்டனை அனுபவிச்சு இன்னைக்கு வாழ்க்கையவே தொலைச்சிட்டு இருக்கான், அதனால இவனை தான் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. பாட்டி சொன்ன உடனே அத்தை ரெண்டுமே உங்க பேரன் தானே அத்தை, எப்படி இப்படி பேசுறீங்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஏண்டி இப்பத்தான் உனக்கு அது ஞாபகத்தில் இருக்குதா? ரெண்டும் உன் பசங்க தான் அப்படிங்கிறது உனக்கு அன்னைக்கு ஞாபகத்தில் இல்லையோ? முத்து மனோஜ் ரெண்டும் நீ பெத்த பிள்ளைங்க தானே, அன்னைக்கு நான் அவ்வளோ கெஞ்சு கெஞ்சினேனேடி, என் பேரன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், என் பேரன் தப்பு பண்ணுற அளவுக்கு நான் வளர்க்கல, பொய் கூட சொல்ல மாட்டான் அப்படின்னு அவ்வளோ தூரம் சொன்னனே, என் பேச்சை நீ கேட்கவே இல்லையே, அவன் தப்பு பண்ணியிருப்பான் அவனை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி இன்னைக்கு அவன் வாழ்க்கையவே கெடுத்துட்டியே, இப்போ நீ இப்படி பேசுனா நான் விட்டுருவேன் நினைக்கிறியா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உடனே மனோஜுக்காக விஜயா வந்து கெஞ்சுறாங்க. அத்தை வேணாம் அத்தை, நான் இவனை வந்து விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அப்பதான் முத்து சொல்கிறாரு, பாட்டி விடுங்க பாட்டி, அம்மாவுக்கு என் மேலே விட அங்கே மனோஜ் மேலே தான் அதிக பாசமேவும், எனக்கு நீங்களும் அப்பாவும் இருக்கிறீங்க, எனக்கு அதுவே போதும். அவன் வந்து இப்படியெல்லாம் நடந்துப்பான் அப்படிங்கிறத அம்மானால யோசிச்சு கூட பார்க்க முடியல.
ஆனால் அவனுக்கு சுத்தமாக அம்மா மேலே பாசம் இல்லை. என் மேலே அம்மா திரும்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறான். அந்த ஒரு விஷயம் அம்மாவுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். எனக்கு அது போதும். அது மட்டும் இல்லை, இது நான் எடுத்த முடிவு இல்லை, என் பொண்டாட்டி எடுத்த முடிவு. மனோஜை இப்படி மிரட்டலைனா அவன் கடைசி வரைக்கும் பழியை என் மேலே தான் சுமத்திருப்பான். அந்த பழியை, அதாவது அந்த பழியை என் பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம்தான் நான் வந்து இன்னைக்கு நிம்மதியாக இருக்கிறேன். இதுக்கு மேலேயும் இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு.